வாமா வா. சார்,
சொல்லுங்க.
சார், மூணு ரவுடி பசங்க என் மாப்பிளைய அடிச்சு போட்டுட்டு என் பொண்ண
ஆ, உங்க பொண்ண
என் பொண்ண கற்பழிச்சிட்டாங்க.
அப்படின்னு சொன்னாங்களா?
இந்த மாதிரி விஷயங்க நடக்காம எப்படி சார் சொல்லுவோம்? நடந்தாதான் சொல்லுவோம்.
சொல்ல சொல்லுங்க. அந்த பொண்ணு வாயால சொல்லு. நடந்ததை பொண்ணு சொன்னா தான் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி இருக்கும். விஷுவலைசேஷனும் கிளியரா இருக்கும். கம்ப்ளைண்ட்டையும் கிளியரா எழுத முடியும். சொல்லுங்கம்மா.
சொல்கிறேன் சார். நானும் என் புருஷனும் சினிமா பார்த்துட்டு வரும்போது மூணு ரவுடி பசங்க எங்களை நிறுத்தி என் புருஷன் அவங்க நல்லா அடிச்சுட்டு என்னை கற்பழிச்சிட்டாங்க சார்.
எங்க
ராம்நகர் ரோட்ல சார்.
என்ன டைம் இருக்கும்?
ராத்திரி பத்தரை மணிக்கு.
எத்தனை பேர்?
மூணு பேர் சார்.
எத்தனை வாட்டி பண்ணாங்க? எத்தனை வாட்டி சொல்லுமா? எத்தனை வாட்டி? ஸ்டேஷனுக்கு வந்து அதெல்லாம் சொல்லணும். சொல்லுமா, சொன்னாதானே எழுத முடியும். சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு. வெங்கட்ராவ்
சார்.
இவங்க ஏதோ சொல்கிறாங்க, Details வாங்கிக்க.
Okay sir. Okay sir.
அவங்கள அடையாளம் தெரியுமா?
தெரியாது சார்.
ஓகே, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க. கிடைச்சா கால் பண்ணி சொல்கிறோம்.
ஆ, சரிங்க சார்.
உங்கள் நம்பரும் கொடுத்துருங்க. வாங்கிக்கோயா, போங்க.
ஓகே சார். ம்,
நான் சொன்னது அப்படியே செய்யணும், புரியுதா?
சரிங்க சார்.
கிளம்பு போ.
ஓகே சார். ஆ.
தினமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். எங்க கேஸ் என்னன்னு பார்க்க மாட்டீங்களா?
இங்கே பாருமா, நீ கொடுத்த டீட்டெயில்ஸ் வச்சு நாங்கள் என்கொயரி பண்ணோம். அந்த டேட்டில் அந்த மூணு பசங்க இந்த ஊர்லேயே இல்லைன்னு தெரிஞ்சுது.
அதுக்கான ப்ரூஃபும் எங்ககிட்ட இருக்கு.
என்ன இது?
என்ன பண்ண சொல்றீங்க? ஒன்று பண்ணுங்க, இப்போ வீட்டுக்கு போங்க.
ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்.
ஆ
கிளம்புங்க.
ஆ ஆ வாமா.
ம்.
யாருமா இவங்க?
ஏய், நீ ஏழாவது ஆளுடி, உன்னோடது ஏழாவது கம்ப்ளைண்ட். அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு தாண்டி சூப்பரா இருக்க.
சி,
ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தருக்குன்னு இப்போ பொண்ணுங்களுக்குலாம் தைரியம் வந்துடுதுடா.
நம்ம ரேப் பண்ண ஒவ்வொருத்தையும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. அது இந்த ஸ்டேஷன்லயே வந்து கொடுக்குறாளுங்க.
உங்களை விட மாட்டேன்டா. உங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் விட மாட்டேன்.
இவளை ரேப் பண்றதுக்கு மூடு இருந்தா போதும், ஆனா உன்னை ரேப் பண்றதுக்கு டபுள் மூடு வேணுமேடி. இப்போதைக்கு டபுள் மூடு இல்ல, டபுள் மூடு இருக்கிறப்ப பாப்போம்.
வாடி போலாம், வா போய் எஸ்ஐய பாப்போம்.
கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குடா. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லாம் கிளியர் ஆயிடும். கேஸ் இருக்காது, எதுவும் இருக்காது. போலீஸ் ஸ்டேஷனுக்கும் உனக்கும் சம்மந்தமும் இருக்காது. சந்தோஷமா நீ வீட்டுக்கு போய் படுத்துக்கலாம்.
எவ்வளவு விலைக்கு சார் வாங்குனாங்க உங்களை?
உனக்கு என்னடா பேசுற?
நான் உண்மையை தான் பேசுறேன்.
போ.
குற்றவாளிங்க உங்க ஸ்டேஷன் முன்னாடி நின்று வார்னிங் கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்க அவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டீங்க.
இங்க பாருப்பா, எந்த பொண்ணா இருந்தாலும் என் வாழ்க்கையே நாசமாக்கிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் இப்படி போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்க மாட்டா. இப்படி நாங்க வந்திருக்கோம்னா உங்க மேல நம்பிக்கை வச்சு நீதிக்காக தான் வந்திருக்கோம்.
அப்பா, இந்த மாதிரி கேஸ்லாம் இப்போ நிறைய பார்த்தாச்சு. பணம் இருந்தால் அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க பசங்க மேலே கேஸை போட்டு பிளாக்மெயில் பண்ண வேண்டியது, தேவைப்பட்டா ப்ரெஸ்ஸுக்கு போக வேண்டியது, பேரம் பேச வேண்டியது. எங்களுக்கு தெரியாதானே?
வாங்க சித்தி, நமக்கு இங்க நியாயம் கிடைக்காது.
ம்
பணம் வாங்கினதுனாலதான் கண்மூடித்தனமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு இங்க நியாயம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு.
Mind your tongue.
நானும் அதே வார்த்தையை தான் சொல்றேன். பணக்காரங்களை வலையில போட்டுக்கிட்டு பணத்துக்காக மீடியா கிட்ட போற கேவலமானவங்க நாங்க இல்ல. எனக்கு நியாயம் எப்படி கிடைக்காதுன்னு நானும் பாக்குறேன். போலாம் சித்தி.
ம்.
சார், சத்யாவோட அம்மா உங்களை வெளியில பார்த்துட்டு வந்து பெரிய சண்டை போட்டாங்க சார். மேல இடத்து வரைக்கும் போறேன்னு சொல்றாங்க. அவங்க வெளில தெரிஞ்சாதானே ப்ராப்ளமு, உள்ள தூக்கி போட்டா ப்ராப்ளம் இல்லைல்ல சார். அது வந்து ஏய் போலீஸ் ஆஃபீஸர், உனக்கு நான் சொல்லணுமா? ஏதோ ஒரு கேஸை தூக்கி போட்டு உள்ள போட்டுரு. Okay sir, okay.
சத்யா, சத்யா நல்லாவே சம்பாரிச்சிருக்கா போல இருக்கு. சத்யா, சத்யா.
யாரு? என்ன சார் இங்க வந்திருக்கீங்க? அந்த பசங்களை யாரையாவது அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ, சத்யாவை அரெஸ்ட் பண்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். உன் பொண்ணை கூப்பிடு, சீக்கிரமா வர சொல்லிடி அவளை.
எதுக்கு?
சார் என்னாச்சு சார்? எதுக்கு இப்படி கத்தி கூப்பிடுறீங்க?
ஹப்பப்பப்பப்பப்பப்பா, என்னம்மா டிராமா போடுற? பண்றது பிராத்தல் பிசினஸா இருந்தாலும் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம அதை மூடி மறைக்கிறதுக்கு அடுத்தவங்க மேல கேஸு. பிராத்தல் கேஸ்ல உன்னை அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
பிராத்தல் கேஸா? என்ன சார் சொல்றீங்க?
ஸ்டேஷனுக்கு வா சொல்றேன்.
சார்.
அட ஏ சத்யா, உன்னை அரெஸ்ட் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன்.
தம்பி, என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. ஏற்கனவே அவ வாழ்க்கையை இழந்துட்டு வேதனையில இருக்கா தம்பி. தயவு செஞ்சு விட்டுடுங்க அவளை. எங்களை தயவு செஞ்சு வாழ விடுங்க.
அதெல்லாம் இங்க சொல்லாத, கோர்ட்ல வந்து சொல்லு. ஏ வா.
இல்ல,
கண்கள் கொண்டு பாரடா பாரடா என் தெய்வமே, பாரடா தெய்வமே, உன்னாட்டங்கள் போதுமினி. பாரடா தெய்வமே, உன்னாட்டங்கள் போதுமினி, உன்னாட்டங்கள் போதுமினி.
அவ மேல பொய்யான வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க சார். தேவைப்பட்டா உழைச்சு வாழ்வோமே தவிர உடம்பு வித்து வாழுற ஃபேமிலி இல்ல சார் எங்க ஃபேமிலி. நியாயத்துக்காக தினமும் ஏறி இறங்குடா, அதுதான் அவ செஞ்ச தப்பா? அவங்க கொடுத்த பணத்தை வாங்கிட்டு அநியாயம் பண்ணாதீங்க சார். இப்படி எல்லாம் பண்ணாதீங்க சார். Please sir,
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
ப்ளீஸ்.
இங்க பாரு, இங்க பாரு, உன் பொண்ணு எல்லார்கிட்டயும் படுத்த மாதிரி என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. அவ கூட படுத்தவங்க எல்லாம் அதோ அந்த செல்ல இருக்காங்க. டேய், அவ என்ன பதிவர்தையா?
என்கிட்ட அப்படிதான் சார் படுத்தா.
ஏண்டா நீ என்னடா சொல்ற?
காண்டம் இல்லாம நான் படுக்க மாட்டேன்னு என்கிட்ட காண்டம் யூஸ் பண்ணா சார்.
ஐயோ,
காதை மூடிக்கிறது மட்டும் இல்லை, வாயை மூடிட்டு இங்கேருந்து போ.
Please sir.
இப்போ தெரிஞ்சிடுச்சுல நான் எதுக்காக அவளை அரெஸ்ட் பண்ணேன்னு. ஆமா, உன் பொண்ணு பயங்கரமா என்டர்டெயின் பண்ணுவாளாமே. ஒரு வாரம் என்ஜாய் பண்ணிட்டு அனுப்பி வைக்கிறேன்.
சார், இப்படி எல்லாம் பண்ணாதீங்க sir.
ஓ போ.
Sir sir please sir. Sir sir தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க சார்.
ஏ போ.
Please sir. Sir, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க sir.
ஏய், பாத்ரூம்ல தண்ணி வருதா?
Sir sir sir. ஐயோ.